அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீக அன்பர் இந்த கேள்வியை கேட்டிருக்காரு. அவரோட கேள்வி என்னன்னா, இந்த அங்க பிரதட்சணம் பண்றதுனால என்ன நன்மை? அங்க பிரதட்சணம் பண்ணி ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சா நிறைவேறுமா? உலக அமைதிக்காக ஒரு சில பேர் அங்க பிரதட்சணம் பண்றாங்க, அப்படி பண்ணா உலகம் அமைதியாகுமா அப்படின்னு இந்த கேள்வியை கேட்டிருக்காரு. அதை வந்து நம்ம விரிவாக அதை பற்றி பார்ப்போம். நம்ம அறிவை கொண்டு யோசிக்கணும். என்னன்னா, ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நம்ம வந்து திங்க் பண்ணணும். அறிவியல் பூர்வமாக அது சரியா, இல்லை அது சாத்தியமா, உண்மையிலுமே நடக்குமா? கண்மூடித்தனமாக எல்லா விஷயத்தையும் கண்மூடித்தனமாக நம்பவே கூடாது. அதுக்கான காரணத்தை கேட்கணும். என்ன பொருள் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கான காரணத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சரி, யாரோ ஒருத்தவர் அங்க பிரதட்சணை பண்றாரு, உலக அமைதிக்காக பண்றாரு. உலகம் எப்ப அமைதியா இருக்கும், அமைதி ஆகும் அப்படின்னா, இப்பெல்லாம் இரவுல கூட அமைதியா இல்லை. ஏற்கனவேலாம் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி கூட இரவுல ரொம்ப அமைதியா இருக்கும். நம்ம அந்த அமைதி வேற, இந்த அமைதி வேற. இப்போ ஒருத்தவர் வந்து அங்க பிரதட்சணம் பண்றாரு. அங்க பிரதட்சணம் பண்ணா அவர் வேண்டுதல் நிறைவேறுமானா, யாரு எந்த வேண்டுதல் வச்சு என்ன பண்ணாலும் அது நிறைவேறதுக்கு வாய்ப்பு குறைவு. அவங்க அவங்களோட கர்மாப்படி தான் எல்லாமே நடக்கும். அவங்க கர்மா என்னவோ அதன்படி தான் நடக்கும். எனக்கு வந்து அங்க பிரதட்சணம் பண்ணா அங்க பிரதட்சணம் பண்ணா உடம்புல ஏதாவது அங்க பிரதட்சணம் பண்ணக்குள்ள அந்த தசைகள்ல ஏதாவது ஒரு பிடிப்பு இருக்கு, ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா அங்க பிரதட்சணம் பண்ணா சரியாகும். அங்க பிரதட்சணம் பண்ண அன்னைக்கு நல்லா தூக்கம் வரும். இதை மாதிரி சயின்டிஃபிக்கான விஷயம்லாம் நடக்கும் அங்க பிரதட்சணம் பண்ணா. உலக அமைதி வந்து எப்ப நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதற்காக தான் நம்ம எல்லாருமே வெயிட் பண்றோம். எல்லாருமே நல்லவர்களாக மாறிட்டா உலகம் நல்லா இருக்கும். இல்லைன்னா ஒரு தொண்ணூறு பர்சன்ட் பேர் எல்லாமே நல்லவங்களா மாறிட்டாங்கன்னா உலகம் வந்து ஓரளவுக்கு அமைதியாக இருக்கும். ஆனால் இங்கே வந்து அப்படியா இருக்கு. ஆசைன்ற ஒரு விஷயம் எல்லாரையும் ஆட்டி படைச்சிக்கிட்டு இருக்கு. எல்லாருக்கும் மூன்று பொருள் மேலே ஆசை, மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை. அந்த மூன்றை பற்றியும் இன்னொரு நாள் விரிவாக பார்க்கலாம். இந்த மூன்று பொருள் மேலே, பணத்து மேலே அளவுக்கு அதிகமான பற்று இருக்கு நமக்கு, வெறி இருக்கு.
அப்படி இருக்கிற இந்த காலகட்டத்தில் எப்படி அமைதி நடக்கும்? ஒரு ஆள் அங்க பிரதட்சணம் பண்ணால் ஒன்றும் நடக்காது. அமைதி எப்போ உருவாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு தனி மனிதனும் ஒழுக்கமாக மாற வேண்டும். ஒவ்வொரு தனி மனிதனும் ஒழுக்கமாக மாறணும். அப்படி மாறினால் மட்டுமே தான் உலகம் அமைதி அடைய முடியுமே தவிர, வேற யாரோ பூஜை பண்ணுறாங்க, யாகம் வளர்க்குறாங்க, அதனால ஒன்றும் நடக்காது. ஐப்பசி மாதத்தில் யாகம் வளர்த்து மழை பெய்யறதுக்கு யாகம் வளர்ப்பான். ஐப்பசி மாதத்தில் தானாகவே மழை பெய்யும். அதுக்கு எதுக்கு நீ யாகம் வளர்க்குற? நீ இருக்கிற காட்டெல்லாம் அழிச்சிட்டு யாகம் வளர்த்து என்ன பண்ண போற? அது ஒரு சில அன்பர்கள் வந்து நம்புற அன்பர்கள்லாம் இருக்காங்க. அப்படி ஒரு தரப்பினர் வந்து அவங்கள அப்படிலாம் சொல்லி ஏமாத்தி வச்சிருக்காங்க. ஏமாத்தி வச்சதுனால வந்த விளைவு. எப்படி ஏமாத்தினாலும் நம்ம அறிவு கொண்டு தானே யோசிக்கணும். அது நடக்குமா நடக்காதா அப்படின்னு யோசிக்கணும் இல்லையா? அந்த யோசிக்கிற தன்மை இல்லை. கடவுளை பற்றி எந்த செய்தி தவறான செய்தி நடக்காத செய்தி சொன்னாலும் அப்படியே நம்பிடுறாரு. முதல்ல கடவுள் யாருன்னு நீங்கள் தெரிஞ்சுங்க. அவர் எது எதுக்கெல்லாம் தலை சாய்ப்பார், எது எதுக்கெல்லாம் தலை சாய்க்க மாட்டார் அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும் உங்களுக்கு. கடவுளே வந்து ஒரு சிஸ்டம் ஒன்று அமைச்சிருக்காரு. அதான் இயற்கையோட நியதி அப்படின்னு பேரு. அந்த நியதிக்கு கடவுளே அடக்கம். அவரே நினைச்சாலுமே அதெல்லாம் மாற்ற முடியாது. கடவுளே நினைச்சாலுமே மாற்ற முடியாது. அது மட்டும் இல்லாமல் கடவுள் வந்து யாருக்காக இறங்கி வருவார், அவரோட பார்வை யார் மேல படும்னா சித்தர்கள் மேல மட்டும்தான் படும். ஏன்னா அவர்கள் தான் மிக தூய்மையானவர்கள். அதே போல மிக தூய்மையானவர்கள் இந்த உலகத்துல இருந்தீங்கன்னால் உங்க மேலையும் கடவுளோட பார்வைப்படும். உங்களுக்காகவும் இறங்கி வருவார், உங்களுக்குள்ளரையும் இறங்கி வருவார், ஆட்கொள்வார். அது சாதாரணமா நடந்துடாது. நீங்க முதல்ல பொய் பேசுறதை நிறுத்தணும். எல்லாரையும் அன்பா பார்க்கணும், கருமையோட நடந்துக்கணும். இந்த விஷயங்கள் தான் நடக்கணும். இது நடக்காம நீங்க வந்து உலக அமைதியாகும் அப்படின்னா ஒன்றும் அமைதியாகாது. ஏன் அப்படின்னா கடவுளே இந்த இயற்கையோட நியதிகளுக்கு உட்பட்டவர் தான். அதனால முதல்ல நம்ம வந்து உண்மையை பேச கத்துக்கணும், மற்றவங்களுக்கு உதவ கத்துக்கணும், மற்ற உயிரினங்களுக்கு உதவணும். நீங்க திருப்பதி உண்டில போய் ஒரு கோடி ரூபா போடுறீங்க, பழனி கோயிலில் போய் லட்ச ரூபா போடுறீங்க, ஒரு பிரயோஜனமும் கிடையாது, ஒரு நன்மையும் நடக்காது. இது செய்யறதுனால உங்களுக்கு பாவம் வந்து விளையும். ஏன் பாவம் வருது அப்படின்னு நான் தெளிவாக சொல்கிறேன். என்னடா இவர் மாற்றி பேசுகிறாரு அப்படின்னு நினைக்காதீங்க. இப்போ ஒரு விஷயம், நம்ம வந்து பணம் சம்பாதிச்சிருக்கோம் அப்படின்னா அதை எதன் மூலியமா சம்பாதிப்போம்? மனிதர்கள் மூலயமா தான் நம்ம வந்து சம்பாதிப்போம் இல்லையா? பண்டம் மாற்றுதல் மாதிரி பணத்தை வந்து சம்பாதிக்கிறதுக்கு பல வழியில சம்பாதிச்சிருப்போம். ஆக மொத்தத்தில் மனிதர்கள்லேருந்து தான் நமக்கு அது கிடைக்கும். அந்த மேன் பவர்லேருந்து தான் கிடைக்கும். ஒரு ஒரு ஃபேக்ட்ரி இருக்குன்னா ஒரு ஆயிரம் பேர் வேலை செய்கிறான் அப்படின்னா அதுலேருந்து நமக்கு நிறைய வருமானம் வரும். அந்த தொழிலாளர்களுக்கு நீங்கள் பிரித்து கொடுங்க. அங்கே போடுற ஒரு கோடி ரூபாயை உண்டியலில் போடாமல் அங்கே இருக்கிற தொழிலாளர்களுக்கு பிரித்து கொடுங்க. அது உங்களுக்கு புண்ணியம் சேரும். புண்ணியம் சேர்ந்து உங்களுக்கு பல நன்மைகள் நடக்கும். இறைவன் உங்களை பார்ப்பார். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து அந்த கல்லுக்கும் சிலைக்கும் போய் நீங்கள் பணத்தை போட்டு ஒரு பிரயோஜனமும் இல்லை. அங்கே இருக்கிற அறநிலைத்துறை அதை வந்து விழுங்கி சுவாகா பண்ணிட்டு வரும். அவன் முழுங்கி அந்த காசை வந்து அவன் வந்து பல விதத்தில் அதை வந்து செலவிட்டுருவான். அவன் எங்கே செலவிடுறான்? பாதி பணம் அவன் வீட்டுக்கு போகுது, பாதி பணம் தான் கோயிலுக்கு செலவு பண்ணுறாங்க. அப்போ இப்படிலாம் நடக்குது. அப்படி இருக்கிற சமயத்தில் நீங்கள் வந்து கடவுளை நீங்கள் வந்து பார்க்கணும், உலகம் அமைதியாகணும் அப்படின்னா எப்படி அமைதியாக இருக்க முடியும்? அமைதிங்கிறதெல்லாம் இழந்து பல காலமாகுது. குடும்பத்திலேயே அமைதி இல்லை. ஒரு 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 புரிதல் வந்து கணவன் மனைவிக்கு இல்லை, குழந்தைகளுக்கு இல்லை, உறவினர்களுக்கு இல்லை, அண்ணன் தம்பிகளுக்கு இல்லை, யாருக்குமே இல்லை, நண்பர்களுக்கு இல்லை. எல்லாருமே என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா பணம் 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 பணம். நீங்கள் பணத்து மேலே பணம் சம்பாதிக்கிறதுக்கு ஓடிக்கிட்டே இருக்கீங்க. பணத்து மேலே அவ்வளோ பற்றா வெறியா இருக்கீங்க. பற்றுன்னு கூட சொல்ல முடியாது, வெறியா இருக்கீங்க. சரி, என்ன சம்பாதிச்சாலும் எது பண்ணாலும் உங்களால் எவ்வளோ சாப்பிட முடியும்? அவ்வளோதான் சாப்பிட முடியும். உங்களால் எவ்வளோ செலவு பண்ண முடியும்? அவ்வளோதான் செலவு பண்ண முடியும். நீங்கள் பணத்தை எல்லாத்தையும் சம்பாரிச்சிட்டு வச்சுட்டு இன்னொருத்தர் உங்கள் மகனாக இருந்தாலுமே அவர் இன்னொரு நபர் தான், நீங்கள் கிடையாது. அது அது இன்னொரு உயிர் தான். அந்த உயிருக்கு சம்பாதி இந்த உயிர் வந்து கஷ்டப்பட்டு எல்லாரையும் சேர்த்து சம்பாரிச்சிட்டு பாவங்கள் எல்லாத்தையும் சேர்த்து சம்பாரிச்சு உங்கள் மகன்கிட்ட கொடுத்துட்டு போனீங்கன்னா அந்த பாவம்லாம் உங்களை தான் சேருமே தவிர உங்கள் மகனுக்கு அது போய் சேராது. அதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். அப்படி கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசை நீங்கள் அனுபவிக்காம இன்னொரு நபருக்கு கொடுத்துட்டு போகிறதுக்கு அந்த பாவ மூட்டையெல்லாம் நம்ம ஏன் சுமக்கணும்?
அப்படிலாம் பணத்தை சம்பாதிக்கணும்னு அவசியமும் இல்லை. அப்படி சம்பாதிக்கவும் சம்பாதிக்காதீங்க. சம்பாதிக்கிற மூணுல ஒரு பங்கை ஏழைங்களுக்கு கொடுத்து உதவுங்க. உண்மையை பேசுங்க, சிரிங்க, அதிகபட்சமாக சிரிங்க. நல்ல மனிதர்களோட பழக்க வழக்கம் வச்சுக்கிட்டு அவங்களோட கலந்துரையாடுங்க. அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி பேசுங்க, கலந்துரையாடுங்க. நல்ல வார வாரம் நீங்கள் வந்து நல்ல ஒரு உங்களுக்கு பிடிச்ச இடத்துக்கு போங்க, நல்ல நூல்களை படிங்க. இது எல்லாமே அமைதிக்கான வழிமுறை தான். இதெல்லாம் நீங்கள் எப்பப்பெல்லாம் சந்தோஷமாக இருக்கீங்களோ அவங்க மனம் வந்து அமைதியாகும். சந்தோஷமாக இருந்தாலே மனம் அமைதியாகும். இப்படி ஒவ்வொரு நபர்களும் இப்படி இருந்தால்தான் இந்த உலகம் அமைதி அடையுமே தவிர வேற எந்த வழியிலையும் அமைதி அடைகிறதுக்கு வேலை இல்லை. யாரோ ஒருத்தர் அங்கப்பிரதட்சணம் பண்ணாருன்னா அவருக்கு உடல் ரீதியான இருக்கிற தசை ரீதியான இருக்கிற பிரச்சனை சரியாகுமே தவிர இந்த உலகம் வந்து அமைதி பெற முடியாது. அமைதி அடையணும்னா ஒவ்வொரு தனி நபரும் இங்கே மாறணும். ஒவ்வொரு தனிநபரும் இங்கே மாறினாதான் இந்த உலகம் மாற்றத்துக்கான வழி கிடைக்கும். அது நடுவில் நீங்கள் வேறு எது செஞ்சாலும் உலகம் அமைதியாகாது. நீங்கள் யாகம் வளர்த்தாலும் பிரயோஜனம் இல்லை, அங்க பிரதட்சணம் பண்ணாலும் உங்களுக்கு எதுவும் நடக்காது. ஆகவே நண்பர்களே, நீங்கள் எதுவாக இருந்தாலும் அறிவை கொண்டு யோசிங்க, ஆலோசிங்க, சரியா என்ன ஆலோசித்து முடிவெடுங்க. நன்றி.